இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று வெள்ளிக்கிழமை தூய இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். தூய இருதய ஆண்டவரின் அருளும் ஆசிரும் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் நிறைவாக கிடைப்பதாக. புனித அகஸ்தினாருடைய விழாவை நேற்றைய தினத்திலே கொண்டாடினோம். புனித அகஸ்தினாருடைய வாழ்வு எல்லோருக்கும் ஒரு தெரிந்த வாழ்வு. அவருடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் இவ்வுலக இன்பங்களிலே அதிகம் தலைத்தவர். இந்த உலக வாழ்க்கையிலே எல்லா விதமான பாவங்களையும் செய்தவராக இருக்கின்றார். ஆனால் எப்பொழுது அவர் மனம் மாறினாரோ அப்போது அவருடைய இதயமானது இயேசுவின் இதயமாக மாறுகின்றது. இதைத்தான் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினான்கு வரை வாசித்தோம் என்றால், இருளில் நடப்பதைப் போல நடந்து கொள்ள வேண்டாம், பகலில் நடப்பதைப் போல நடந்து கொள். குடிவெறி, களியாட்டம், பகைமை, சண்டை சச்சரவு இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை படைகலனாக அணிந்து கொள் என்ற அந்த வார்த்தையானது அவருடைய உள்ளத்தை ஊடுருவியது. தன்னுடைய பழைய பாவ வாழ்க்கையெல்லாம் விட்டுவிட்டு அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் மாறினார். அவருடைய அந்த இதயமானது இயேசுவின் தூய இதயத்தைப் போல அவருடைய இதயமும் தூய இதயமாக மாறியது. எனவேதான் அவர் எழுதிய கன்ஃபெஷன், பாவ சங்கீர்த்தனம், அதை ஒரு குருவானவர் ஒப்புகை என்ற ஒரு புத்தகத்திலே வெளியிட்டிருக்கின்றார். அவர் எவ்வாறு வாழ்ந்தார், எவ்வாறு எப்படி அவர் மனம் மாறினார் என்பது அந்த புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இதயம் மிகவும் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கின்றது. இதயம் தான் துடிப்பதை நிறுத்திவிட்டால் எல்லாம் முடிந்து விட்டது. ஒரு சாவுக்கு சென்றோம் என்றால் அங்கு இதயம் துடிப்பது நின்றுவிட்டது. அங்கு அந்தோணிசாமியை எப்போது தூக்குகின்றீர்கள் அல்லது அற்புத மாலை எப்போது தூக்குகின்றீர்கள் என்று கேட்க மாட்டார்கள். எப்பொழுது பணத்தை எடுக்கிறீங்க, எப்பொழுது பாடி எடுக்கிறீங்க என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் இதயம் நின்றுவிட்டால் அவனுக்கு அல்லது அவளுக்கு பெயர் கிடையாது, பணம் அல்லது பாடி என்றுதான் சொல்வார்கள். ஆக இவ்வுலக வாழ்க்கையிலே நாம் இந்த இதய துடிப்போடு இருக்கின்ற பொழுது நம்முடைய இதயம் ஆண்டவரின் இயேசுவின் இதயம் போல துடிப்புள்ளதாக இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் யாரெல்லாம் காயப்பட்டிருக்கின்றார்களோ அந்த காயத்தை ஆற்றுகின்ற இதயமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் யாரெல்லாம் ஆறுதல் தேடி அலைகின்றார்களோ அவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கின்ற இதயமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் அன்புக்காக ஏண்டு ஏங்குகிறார்களோ அவர்களுக்கு அன்பை கொடுக்கின்ற இதயமாக இருக்க வேண்டும். இன்னும் தீராத வியாதிகள், பிரச்சனைகள், தனிமை, முதுமையினால் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு நம்முடைய ஆறுதலான வார்த்தைகளால் நாம் அவர்களுடைய இதயத்தை நாம் இயேசுவின் இதயத்தை போல மாற நாம் அவருக்கு துணை புரிய வேண்டும், துணை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய இதயம் ஒரு துடிப்புள்ள இதயமாக இருக்கும். பல சமயங்களிலே நாம் கண்டும் காணாமல் இருக்கின்றோம். என் வேலை உண்டு, என் குடும்பம் உண்டு என்று இருக்கின்றோம். மற்றவர்கள் மீது எந்த ஒரு அக்கறை அக்கறையும் கரிசனையும் இல்லாமல் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டுமாக நன்றாக சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய இதயம் நின்றுவிட்டால் பிணம், பாடி என்றுதான் அழைப்பார்கள். நம்முடைய பெயரை சொல்லி கூட அழைக்க மாட்டார்கள். இயேசுவின் இதயம் அப்படி அக்கறையுள்ள ஒரு இதயமாக இருக்கின்றது. விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு கொண்டு வந்த பொழுது அந்த பெண்ணை பார்த்து கேட்கின்றார், யாரும் உமக்கு தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கின்ற பொழுது யாரும் இல்லை என்று சொல்கின்றார். அதன் பிறகு நானும் தீர்ப்பிடவில்லை, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவரை அனுப்புகின்றார். இதைவிட கேடானது எதுவும் நடக்காமல் பார்த்துக்கொள் என்று சொல்லி அங்கு இயேசுவின் இதயம் மன்னிப்பை வழங்குகின்ற இதயமாக இருக்கின்றது. நாம் அந்த விபச்சார பெண்ணை போல எவ்வளவோ பாவங்கள் ஆண்டவருக்கு எதிராக நாம் செய்திருக்கலாம், செய்து கொண்டிருக்கின்றோம், அல்லது இன்னமும் நம்முடைய வாழ்விலே செய்யலாம். ஆனால் அவற்றையெல்லாம் இயேசு கண்டும் காணாமல் நாம் நம்முடைய பாவங்களை மன்னித்து தன்னுடைய தூய இதயத்திலிருந்து நிறைவான மன்னிப்பையும் அன்பையும் இரக்கத்தையும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு ஆண்டவராக இருக்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே தூய இருதய ஆண்டவரை நாம் நினைவு கூறுகின்ற வேளையிலே திரு இருதய ஆண்டவரின் படத்தை நோக்கி நாம் முழந்தாள் படியிட்டு ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய இதயத்தையும் உம்முடைய இதயத்தை போல மாற்றும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்களுடைய இதயத்தை உம்முடைய இதயத்தை போல மாற்றும் என்று ஒவ்வொரு நாளும் அந்த திருஹൃதய ஆண்டவரின் படத்தின் முன்பாக குடும்பத்தோடு ஒப்பு கொடுத்து ஜெபமாலை சொல்லி மெழுகுதிரி ஏந்தி பக்தியோடு நாம் உருக்கமாக ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாக திருஹൃதய ஆண்டவரின் அருளும் ஆசீரும் நமக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் நிறைவாக கிடைக்கும். நாம் எடுக்கின்ற முயற்சிகளிலே வெற்றியை அடைவோம். நாம் செய்கின்ற தொழில்களிலே வெற்றியை அடைவோம். நாம் செல்லுகின்ற இடமெல்லாம் தம்முடைய தூதர்கள் அனுப்பி காத்து எந்தவித ஆபத்துகளும் விபத்துகளும் இல்லாமல் இருந்து நம்மை காத்து வழி நடத்துவார். அத்தகைய தூய இதயம் படைத்தவர்களாக நாமும் மாற இன்றைய நாளிலே தூய இருதய ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். அவரின் அருளும் ஆசீரும் நம் குடும்பங்களுக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நம் அனைவருக்கும் நிறைவாக கிடைப்பதாக. ஆமேன்.